என் அன்பிற்குரிய தேவ பிள்ளைகளே, நம்முடைய தூய தேவனாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவ ஜனங்களே, தூய ஆவியானவர் பவுல் அடிகளாரை கொண்டு ஒன்று தீமோத்தேயுவின் புத்தகம் இரண்டாவது அதிகாரத்திலே சபையார் யாவருக்கும் ஒரு அறிவுரையை கூறியிருக்கிறார், ஒரு புத்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார். அது என்னவெனில், இரண்டாவது அதிகாரம் ஒன்று தீமோத்தேயுவின் புத்தகம் இரண்டாவது வசனத்திலே, நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் களங்கமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். எப்படி செய்ய வேண்டும்? எதை செய்தால் நம்முடைய ஜீவனானது நம் வாழப்போகிற வாழ்க்கையிலே அமைதல் இருக்கும், சமாதானம், சந்தோஷம் இவையெல்லாம் காணப்படும், ஆசீர்வாதங்கள் நிறைவாய் இருக்கும் என்று தெய்வ ஆவியானவர் பவுலடிகளாரை கொண்டு சபையாருக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது என்ன? எதை செய்ய வேண்டும்? அப்படியே செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரே தூய ஆவியானவர். எதை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் தெரியுமா? அதே அதிகாரத்திலே முதலாவது வசனம் பாருங்கள். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். எல்லா மனுஷருக்காகவும். நீங்கள் உங்கள் வாழ்நாட்களிலே உங்கள் குடும்பத்தாரோடு சமாதானமாய் இருக்க வேண்டும் என்றால், உங்கள் பகுதிகளிலே சந்தோஷமாயும் சமாதானமாயும் ஆசீர்வாதமுமாய் இருக்க வேண்டும் என்றால், எல்லா ஜனங்களுக்காக விண்ணப்பத்தை ஏறெடுக்க வேண்டும். நல்லவன் கெட்டவன் என்று பிரித்து பார்க்கக்கூடாது. எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். தீய வழியில் இருக்கிற ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்றும், நல்ல வழியில் நடந்து கொண்டு இருக்கிறவர்கள் இன்னும் தேவனுக்குள் வளர வேண்டும் என்றும் சொல்லி நீங்கள் ஜெபிக்க வேண்டும். மாறாக இந்த கொடியவர்களை அழித்து போடும் ஆண்டவரே, இந்த துன்மார்க்க சந்ததிகளை சீரழித்து போடும் ஆண்டவரே, அவர்கள் எழும்பக்கூடாது, அவர்களை முற்றிலும் அழித்து விடும், உடைய பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்பது தவறு. அந்த துன்மார்க்கர்கள் மனம் திரும்ப வேண்டும் ஆண்டவரே, பாவிகள் மனம் திரும்ப வேண்டும் ஆண்டவரே, அவருடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி உங்களுக்காக ஜெபிப்பது போல, உங்கள் குடும்பத்தார்களுக்காக ஜெபிப்பது போல நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது தேவனுடைய சமாதானம் உங்களை சூழ்ந்து நிற்கும். அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்புபவர்கள் அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்காதீர்கள். ஆண்டவரே, அவர்கள் முறிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்காதீர்கள். மாறாக தேவரீர் அவர்களை நினைவு கூறும், அவர்களை ரட்சித்து தாரும், அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்று எனக்கு தெரியாது, ஆனால் அதை சந்தித்து அருளும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம், சந்தோஷம் நிறைவாய் பொங்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். உங்கள் வாழ்நாள் எல்லாம் களிகூறும்படி தேவன் செய்வார். God bless you.